கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் நெகேமியாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். உமது பரிசுத்த ஓய்வு நாளை அவர்களுக்கு தெரியப்படுத்தி உமது தாசனாகிய மோசேயை கொண்டு அவர்களுக்கு கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயப்பிரமாணங்களையும் கற்பித்தீர். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை 6 நாட்கள் படைத்து 7வது நாள் ஓய்ந்திருந்தார். இந்த தேவனாகிய கர்த்தர் தனக்கென்று ஒரு சிறு கூட்டத்தை தெரிந்தெடுத்தார். அந்த இஸ்ரவேல் ஜனங்களை கொஞ்ச ஜனமாக அவர்கள் இருந்ததினால் அவர்களை தனக்கென்று தெரிந்தெடுத்து தன்னுடைய கற்பனைகளையும் தன்னுடைய அன்பையும் அவர்களுக்கு தெரியப்படுத்தி தன்னை தனக்கு சொந்தமாக்கி கொண்டார். அதைத்தான் இங்கே நெகேமியா சொல்லுகிறார், உமது பரிசுத்த ஓய்வு நாளை அவர்களுக்கு தெரியப்படுத்தி. 7வது நாள் தேவனுக்கென்று சிருஷ்டிக்கப்பட்ட ஓய்வு நாள். அந்த நாள் தேவனுக்குரியது. அதை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, தன்னுடைய ஜனங்களுக்கு தெரியப்படுத்தினார். ஆகவே இந்த ஓய்வு நாள் என்பது இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தது, முதலாம் நாள் உயிர்த்தெழுந்ததினாலே, வாரத்தின் முதலாம் நாள் உயிர்த்தெழுந்ததினால் இன்றைக்கு நாம் வாரத்தின் முதலாம் நாளை நாம் பரிசுத்த ஓய்வு நாளாக ஆசரிக்கிறோம். இந்த ஓய்வு நாள் கர்த்தருக்கு பரிசுத்தமுரியது. இந்த நாள் தேவனுடைய நாள். ஆகவே இந்த நாளுக்குரிய முக்கியத்துவத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனுக்கு கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த நாளை நாம் தேவனுக்கென்று ஆசரிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். இதிலே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார், சிலுவையிலே மரித்தார். ஆகவே ஓய்வு நாள் என்ற ஆசரிப்பு நமக்கு வேண்டாம், எல்லாம் ஒன்றுதான் என்று நாம் நினைக்கக்கூடாது. தேவன் நமக்கு கொடுத்த கற்பனைகள், கட்டளைகள் அவைகள் இன்றும் நாம் தேவனுக்கென்று கடைபிடிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். யூதர்களின் மத்தியிலே அநேக கட்டுப்பாடுகள் இந்த ஓய்வு நாளிலே அவர்கள் வைத்து ஆசரிப்பார்கள். அதை தான் தேவன் நன்மை செய்கிறது ஓய்வு நாளிலே செய்யலாம் என்று சொல்லிதான் அங்கே அவ்வியாதியஸ்தரை குணமாக்கினார். ஆகவே இந்த ஓய்வு நாளிலே நாம் கர்த்தருடைய காரியங்களையும் நன்மை செய்கிறதையும் நாம் செய்யலாம். நாம் நமக்கென்று நாம் வாழாமல் நாம் தேவனுக்கென்று வாரத்தில் ஒரு நாளை ஒதுக்கி இந்த ஓய்வு நாளை நாம் தேவனுடைய ஆலயத்துக்கு சென்று கர்த்தரை ஆராதித்து நாம் அவருக்கு பிரியமாயிருக்கும் பொழுது நிச்சயமாகவே தேவன் நம்மேல் சந்தோஷப்படுவார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து தேவன் வெளியே கொண்டு வர காரணமே தன்னை ஆராதிக்கும்படியாக. ஆகவே இந்த ஓய்வு நாளிலே நாம் ஒரு நாளை, வாரத்திலே ஒரு நாள், முதல் நாளை கர்த்தருக்கென்று ஒதுக்கி கர்த்தருக்கு ஆராதனை செய்ய வேண்டும். அது மிகவும் மிக முக்கியமான ஒரு காரியமாக காணப்படுகிறது. ஆகவே இந்த நாட்களிலே தேவனுடைய ஆராதனைக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொடுத்து கர்த்தருக்கு பிரியமாயிருப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த ஓய்வு நாளை நாங்கள் பரிசுத்தமாய் ஆசரிக்க உமக்கு பிரியமானவைகளை செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, இந்த ஓய்வு நாளை இயேசப்பா நீர் எங்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறபடியால் நன்றி. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.